நாம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றாம் வசனம் முதல் அதனுடைய ஸ்தோத்திரம் பதினான்காம் வசனம் வரை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என் என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவனுடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தை தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதையும் நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதையும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். கர்த்தாவே, உமது வழி எனக்கு போதித்து என் எதிரிகாலின் நிமித்தம் செவையான பாதையில் என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதையும். பொய் சாட்சிகளும் அக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தர் நல்லவர். உட்காருவோம். நல்ல அருமையான இந்த காலை வேளையில் தேவன் நம்மை சுகபத்திரத்தோடு அவருடைய சமூகத்திலே கூட்டி சேர்த்த அவருடைய மகத்துவமான கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து நாம கிருபையை குறித்து ஒவ்வொரு காலை பொழுதிலும் நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அருமையாக நம்முடைய வாழ்க்கையில் அதை விளங்க பண்ணுகிறதுக்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
இந்த நாள் காலை வேளையிலும் கூட நாம் சிந்திக்க போகிற காரியம், நாம் வாசித்த சங்கீதத்தில் ஸ்தோத்திரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஸ்தோத்திரம் கைவிடாமல் நம்மை நடத்துகிற கிருபை அப்படிங்கிற காரியத்தை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நெகேமியா ஒன்பது பதினேழு,
அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும்
அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும்
அவர்களிடத்தில் நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய்
அவரிடத்தில் செய்த ஆ
உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய்
அவரிடத்தில் செய்த அவருடைய அற்புதங்களை அவர்கள் நினையாமலும்
போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி
தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி
தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணி
தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு அவர்களை கலங்கம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள்.
ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை.
ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவரும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ளவருமாகிய தேவனாகிய நீர் அவர்களை என்ன செய்யல? கைவிடவில்லை. மகா கிருபையுள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை என்ன செய்யல? கைவிடவில்லை. இந்த காலவேளையில் இதைத்தான் நாம் சிந்திக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நிலைகளில் மாறுபடுகிறோம். ஒரு நிலைகளில் நாம் இருப்பதில்லை, பல நிலைகளில் மாறுபட்டு கொண்டே இருக்கிறோம். இங்க நெகேமியா இப்படியா சொல்றாரு, செவி கொடுக்க மனதில்லாம இருந்தீங்க, அவர் செய்த அற்புதங்களை நினையாம போனீங்க, உங்க கழுத்தை கடினப்படுத்தினீங்க, அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு நீங்க கலகம் பண்ணினீங்க, ஒரு தலைவனை ஏற்படுத்தினார், ஆனா நீங்க அதை கனம் பண்ணல. ஆனா உங்கள் தேவனாகிய கர்த்தர் மகா கிருபை உள்ளவருமாய் உங்களை அவர் என்ன செய்யல? கைவிடல. ஹல்லேலூயா. நம்மளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். அந்த கால வேளையில நான் எப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்துல நான் கடந்து வந்தேன், நான் எப்படிப்பட்ட ஒரு பாதையில பயணித்து வந்தேன், என்ன ஆண்டவர் நல்லா வச்சிருந்தோம், என்ன ஆண்டவர் எனக்கு சௌரியத்தை ஏற்படுத்தி, உபகாரத்தை ஏற்படுத்தி, எனக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி, எனக்கு நல்ல பாதுகாப்பை கொடுத்து, எனக்குரிய எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து, என்னுடைய எதிராளிகளுக்கு என்னை விலக்கி மீட்டு, என்னுடைய சத்துருக்களுக்கு என்னை என்னுடைய ஜீவனை தப்புவித்து, எனக்கு எழும்பின எத்தனையோ பொல்லாப்புல அவர் என் கூட இருந்து எனக்காக யுத்தம் பண்ணி என்னை நடத்துவதற்கு நல்ல போதகத்தை போதகரை கொடுத்து கர்த்தரை நடத்தினார். நானோ செவி கொடுக்க மனதில்லாம போனேன், அற்புதங்களை நினையாம போனேன், கழுத்தை நான் கடினப்படுத்தினேன், அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படி நான் கலகம் பண்ணினேன். ஏன்னா நான் ரொம்ப சேஃப்டியா இருக்கிறதுனால என்னால சும்மா இருக்க முடியல. எனக்குள்ள இருக்கிற இருதயத்துக்குள் மாறுபாடு உண்டதுனால நான் பாதுகாப்பாய் ஆரோக்கியமாய் விடுதலையோடு இருக்கிற அனுபவத்தை எனக்கு சாதகமாய் பயன்படுத்தி வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆனாலும் அவர் என்னை கைவிட்டிருக்கணும், என்னை கைவிடல. ஹல்லேலூயா. என்னை அவர் கைவிடல. அவர் என்னை கைவிடாம இருந்ததுனால தான் இப்ப நான் நினைக்கிறேன், அவர் மகா கிருபை உள்ள தேவன், அவர் என்னை கைவிடவே இல்லை. கைவிட்டு இருந்திருப்பார்னா இன்னைக்கு நான் இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்க முடியாது, நின்றுக்க முடியாது, நான் பேசியிருக்க முடியாது, என் வாழ்க்கை அந்த கேடு அடைந்திருக்கும், என் ஜீவியம் ஒன்றுமில்லாமல் இழ்பொருளாய் ஆயிருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இவ்வளோ காரியத்தை அவருக்கு விரோதமா செய்த போது கூட அவர் என்னை கைவிடாமல் என்னை கிருபையாய் நடத்துகிறார். தேவனுடைய கிருபை உங்களை என்னையும் கைவிடாது, கைவிடவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த காலவேளையில் சிந்திக்கிற அந்த வார்த்தையை சற்று நல்ல உங்க இருதயத்துக்குள்ள பதித்து வைத்துக்கோங்க. தேவனுடைய கிருபை கைவிடாது, என்னை கைவிடாது. ஏன் கைவிடாதுன்னா, திரும்ப திரும்ப ஆவியானவர் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்மை குறித்து ஒரு தேவ திட்டம் அவரிடத்தில் உண்டு. நம்மை குறித்து ஒரு பெரிய பிளான் அவரிடத்துல உண்டு. நம்மை கொண்டுதான் ஆண்டவர் செய்வாரே தவிர, நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்துல இன்னொரு நபரை உபயோகப்படுத்துற விஷயத்துல அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களை கொண்டுதான் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவார், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். உங்களுக்கு மாற்று ஒரு நபரை ஆண்டவர் ஏற்படுத்த மாட்டார். ஆகவே உங்களை ஆண்டவர் கிருபையாய் நடத்துகிறார், உங்களை கைவிடவில்லை, கைவிடவில்லை, கைவிடவும் மாட்டார். இதுன்னு சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உலக பிரகாரமா அந்த உலகத்துல வாழுகிற நாம நம்ம நம்முடைய காரியத்தை, நம்முடைய பேச்சை, நம்முடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, அவ்வளவுதான், இனி என்ன செய்யக்கூடாது, தொடர்ந்து அவங்களுக்கு கோஆபரேட் கொடுக்க கூடாது, ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது, கழட்டி விட்டுருவோம்.
நம்ம இருதயத்துக்கு ஒத்து போகலல்ல, நம்ம இருதயத்துக்கு இசைந்து போகலல்ல, நம்முடைய மனசை புரிஞ்சுக்கிடல, நம்முடைய மனசினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாம இருக்கும்போது நாம ஏன் பின்தொடரணும், நாம ஏன் கை கொடுத்து நம்ம போனோம், கலட்டி விட்டுருவோம். இது மனுஷனுடைய சுபாவம். ஆனா தேவனுடைய சுபாவம் என்னன்னா, உங்களை என்னையும் ஆமேன் அவர் கைவிடாம நடத்துற அந்த மகாபெரிய கிருபையை எண்ணி நம்மனா ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. காரணம், திரும்ப திரும்ப நம்முடைய கழுத்தை கடினப்படுத்தணும், திரும்ப திரும்ப அவர் செய்த அற்புதங்களை நினையாம போனோம், திரும்ப திரும்ப அவருடைய சொல்ல கேட்காம போனோம், திரும்ப திரும்ப அவருக்கு விரோதமா ஏதோ ஒரு கலகம் பண்ணணும். ஆனாலும் ஆண்டவர் பொறுமையோட சகித்து கொண்டு என் பிள்ளைய நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி அவர் உத்தரவாதத்தோட இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம நடத்துறாருன்னா ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். கிருபை என்னை கைவிடவில்லை, இனி என்னை கைவிடாது. நான் எனக்குள்ள ஒரு பெரிய மனம் திரும்புதலை இந்த காலை வேளையில் எனக்கு தருகிறார். நான் அவரை கடினப்படுத்த, என் கழுத்தை கடினப்படுத்த மாட்டேன். நான் அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ண மாட்டேன். நான் அவருடைய வார்த்தையை கேட்டு நான் அதை செவி கொடுக்க மனதில்லாதவனாய் போக மாட்டேன். அவருடைய அற்புதங்களை எல்லாம் நினைவு கூறுவேன். எனக்கா ஆண்டவர் செய்திருக்கிறார், என் குடும்பத்துக்காக செஞ்சிருக்கிறார், என் பிள்ளைகளுக்காக செஞ்சிருக்கிறார், என்னுடைய வேலையிலேயா செஞ்சிருக்கிறாரு, என்னுடைய பிரயாணத்திலேயே ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. நினைவு கூறுவேன், நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். எத்தனையோ பேருக்கு நாம நம்ம வாழ்க்கையில் நடந்த அற்புதம்லாம் நடக்கல, நம்ம குடும்பத்தில் நடந்த அற்புதங்கள்லாம் நடக்கல, நம்முடைய வேலையில நம்முடைய தொழில நடந்த அற்புதம்லாம் எத்தனை பேருக்கு நடக்கல, ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் செஞ்சாரு, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில செஞ்சாரு. ஏன் தெரியுமா? உங்க மேல என் மேல ஆண்டவர் வைத்திருக்கிற கிருபையின் அளவு பெருசு. அதை ஆண்டவர் பார்த்து உங்களுக்கு எனக்கும் அதை செய்தாரு. கைவிட அவருக்கு மனசே வரல, கைவிட மனசே வரல. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்க வேதத்துல வாசித்து பார்ப்பீங்கன்னா ஸ்தோத்திரம், இதே அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்க அழகா சொல்லப்பட்டிருக்கு.
ஆகிலும் உம்முடைய மிகுந்த மிகுந்த இரக்கங்களின்படி
ஆ ஆகிலும் உம்முடைய மிகுந்த இரக்கங்கள் படியையும் நிர்மூலமாக்காமலும் கைவிடாமலும் இருந்தீர்.
அவர்களை நிர்மூலமாக்காமலும் அவர்களை கைவிடாமலும் நீர் கிருபையும் இரக்கமுள்ள தேவன்.
ஆ நீர் எப்படிப்பட்ட தேவன்? கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். அடுத்த வசனம்.
இப்பொழுதும் உடன் உடன்படிக்கையையும் கிருபையும் பார்க்கிற வல்லமையும் பயங்கரமுமான மகாதேவனாகிய எங்கள் தேவனே, அசீரியா ராஜாக்களின் நாட்கள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் எங்களுக்கும் எங்கள் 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 ராஜாக்களுக்கும் எங்கள் பிரபுக்களுக்கும் எங்கள் ஆசாரியர்களுக்கும் எங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் எங்கள் பிதாக்களுக்கும் உம்முடைய ஜனங்கள் அனைவருக்கும் நேரிட்ட சகல வருத்தமும் உமக்கு முன்பாக அற்பமாய் காணப்படாதிருப்பதாக.
ஆ ம் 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 ஆ ஆ ஆசாரியர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் பிதாக்களுக்கும் ஆ ஆ நல்லா கவனிங்க, எவ்வளவு அதை ஆராய்ந்து பார்த்து அவர் சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளே ஆண்டவர் கிருபையா ஈவா கொடுக்கிறாரு. நம்மளை ஒரு விஷயம் ஆராய்ந்து பார்க்கணும், நம்முடைய ஜீவியத்தை ஆராய்ந்து பார்க்கணும், நம்முடைய நடக்கைகளை ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம அந்த உலகத்துல ஆமேன் பல விதங்களில் சறுக்கப்படுகிறோம், தோற்று போகக்கூடிய சூழ்நிலைக்கு நாமே போய் முன்னிலையில போய் நிற்கிறோம். ஆனா அது எப்போ சரியாகும் அப்படின்னா, நம்மை ஆராய்ந்து பார்த்து, நம்மை புரிந்து கொண்டு, நம்மை சோதித்து பார்த்து, நான் எந்த நிலைமையில இருக்கிறேன், நான் எந்த நிலவரத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறத நாம் ஆராய்ந்து பார்த்துட்டோம்னா நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எனக்கும் நிர்மூலமாகாமல் இருப்பதற்கு கொடுக்கிற கிருபை உங்களை என்னையும் சரிப்படுத்தும். அவர் என்னை கைவிடலை அப்படிங்கிறத உணரும் போதே எனக்குள்ள ஒரு மாற்றம் வரும், எனக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் வரும். என்ன ஆண்டவர் இந்த அளவுக்கு நேசிக்கிறார்னா, நான் இந்த ஸ்தானத்துல ஆண்டவருக்கு நான் புரோஜனமா இருக்கணும், என் ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமா நான் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். ஹல்லேலூயா. ஆமா, ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே இவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு, குருடரை குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்கள் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருள வெளிச்சமும் கோணலை செவையுமாக்குவேன். இந்த காரியத்தை நான் அவர்களுக்கு செய்து, எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க, நான் இந்த காரியத்தை செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் என்னை எப்படி நடத்துறாராம்? குருடரை அவர்கள் அறியாத வழியில நடத்துகிறது போல நம்மளை என்ன செய்யறாரு. சில நேரத்தில் நமக்கு கண்ணு கட்டுனது மாதிரியே தெரியும். நம்ம எந்த பாதையில போறோம், எப்படி தான் போறோம், என்னதான் நடக்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. உலகத்துல இருக்கவங்க கூட சொல்றான், நான் ரொம்ப கிளியரா போயிட்டு இருக்கேன், என் ரூட்டு கிளியரா இருக்கு பாரு, என் குடும்பத்தை பாரு, என் வேலையை பாரு, அதை பாரு, இதை பாரு, எல்லாம் கரெக்டா இருக்கு, நான் தெளிவோட தான் வாழ்க்கையில நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்க. நமக்கு பாருங்க, ஆண்டவரை ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நாம சில நேரத்துல நமக்கே குழப்பமா இருக்கு, நான் என்ன பாதையில தான் போறேன், என்ன ஆண்டவர் எப்படி தான் நடத்துறாரு, எப்படி நடத்துறாரு? குருடரை போல அறியாத வழியில நடத்துறாரு. குருடர்களுக்கு என்ன தெரியாது?
நடப்பாங்க, ஆனா அவங்களுக்கு நடக்கிற பாதை என்ன செய்யாது, தெரியாது. என்ன பாதையில இப்ப போய் நீங்க கேட்டு பாருங்க, கண்ணு ரெண்டும் குருடா இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்க எங்க போறீங்க அப்படின்னா போறேன், எங்க போறேன் அப்படிங்கிறது கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியுமே தவிர கண்ணு தெரியாதவங்களுக்கு தெரியாது. ஒரு கணக்கு தான், ஒரு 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 கணிப்புல தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா நடந்து போவாங்க. இன்னைக்கு உங்களை என்னையும் சில நேரத்தில் ஆண்டவர் அப்படி நடத்த வேண்டிய அவசியம் வந்துச்சுன்னா ஆண்டவர் அப்படி நடத்துவாரு. எதுக்குன்னா நாம் கெட்டு போகாதபடிக்கு, நாம சீரழிந்து போகாதபடிக்கு, நாம அதன் நிமித்தம் என்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு ஆமென் விழுகை வீழ்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நேரத்துல அந்த நாட்கள்ல உங்களை என்னை ஆண்டவர் எப்படி நடத்தணும்னு விரும்புறாருன்னா, குருடரை போற அறியாத வழியில உங்களை என்னை நடத்துவாரு. ஆனா நடத்தும் போது என்ன செய்வாரு? இருளை வெளிச்சமும் கோணலை செவையுமாக்கி இந்த காரியத்தை அவர்களுக்கு செய்து அவர்களை என்ன செய்ய மாட்டாரு? அவர் கைவிடாது நடத்துவா, கைவிடாது நடத்துவா. அவர் கிருபையாய் இருக்கிறபடினால என்னை அவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ அக்காளோ தங்கச்சோ உலகத்தில் இருக்கிற எந்த உறவோ உங்களை என்னையும் இந்த அளவுக்கு உரிமையா கைவிடாம நடத்த முடியவே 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 முடியாது. அவர் ஒருவர் மாத்திரம்தான் என்னை கைவிடாமல் நடத்த முடியும், கைவிடாமல் என்னை நடத்த முடியும். அவர் கிருபையை கொண்டு என்னை நடத்தும்படி அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். இந்த காலவெளியில சொல்லுவோம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். எதற்காக? என்னை நடத்தும்படி, என்னை போஷிக்கும்படி, என்னை பாதுகாக்கும்படி, என்னை கொண்டு இந்த தேசத்துல, என்னை கொண்டு நான் இருக்கிற கிராமத்துல, என்னை கொண்டு நான் இருக்கிற வீட்டுல, என்னை கொண்டு ஆமென் என்னுடைய குடும்பத்துல நான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி ஏதோ ஒன்றை செய்வதற்கு என்னை அவர் கைவிடவே மாட்டாரு. நான் என் குடும்பத்திற்கு, நான் என் ஊருக்கு, நான் என் தேசத்துக்கு, நான் என் மாவட்டத்துக்கு ஆமென் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் இருக்கும்படி என்னை கர்த்தர் தெரிந்து கொண்டா, என்னை ஆண்டவர் முன் குறித்தா, என்னை தேவன் அழைத்தா, என்னை அவர் கைவிட மாட்டா. அதற்கு தான் அவருடைய கிருபையை என் மேல வைத்து என்னை நடத்துகிறார். கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை நான் சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவரை நினைவு கூறுவோம். இந்த காலை வேளையில சொல்லுவோம், இமை பொழுது, இமை பொழுது தான் கைவிட்டாரு. இமை மூடி முழிக்கிற அந்த அந்த ஒரு சின்ன அந்த ஸ்தோத்திர செகண்ட் தான் உங்களை என்னையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு காரியத்துல உங்களை பயிற்றுவிக்க, உங்களை சரிப்படுத்த, உங்களை ஆண்டவருடைய அன்பை ருசிக்க வைக்க இமை பொழுது தான் கைவிட்டாரு. இமை பொழுத நம்முடைய வாழ்க்கையில ஜீரணிக்க முடியல, எவ்வளவோ பெரிய கைவிடுதலை உண்டானது போல தெரியுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கும் போது சொல்றாரு, தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர்னு ஆமென் அவர் சொன்னாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலை வேளையில உங்களை என்னையும் கைவிடாமல் இருக்கும்படி பிதா இயேசுவை கைவிட்டார். ஏன் தெரியுமா? நம்முடைய பாவம் நம்முடைய அக்கிரமம் அவர் மேல் சுமந்ததினால் பரிசுத்தமுள்ள குமாரனாகிய இயேசு நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தது நிமித்தம் நாம கைவிடப்பட்ட இடத்துல அவர் கைவிடப்பட்டார். நாம் கைவிடப்பட்டிருக்கணும். ஆனா நாம் கைவிடப்படுவதை ஆண்டவர் விரும்பாமல் நமக்காக பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து கைவிடப்பட்டது போல ஒரு ஆமேன் சூழ்நிலை வந்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில சொல்லுங்க, என்னை கைவிடாமல் நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இம்மட்டுமா என்னை கைவிடாமல் நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். இனி என்னை கைவிடாமல் நடத்தும் கிருபைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி நாம ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலுடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிருபை கைவிடாது அப்படிங்கிற இந்த ஆண்டவரே தலைப்பின் மூலம் உம்முடைய வார்த்தையை நாங்கள் சிந்திக்க, உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை கேட்க தேவன் எங்களுக்கு உதவி செய்து இந்த வார்த்தைகளை கேட்டு எங்களுடைய இருதயத்தில் பதித்து வைக்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் சிந்தித்து எங்கள் இருதயத்தில் இதை குறித்ததான ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆலோசனையோடு இதை குறித்த ஆண்டவரே தியானத்தோடு நாங்கள் இந்த நாளிலே ஓடுவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இப்பொழுது பேசின கர்த்தர் இந்த நாள் முழுவதும் இதை குறித்த வெளிப்பாடுகளை, இதை குறித்த ஆண்டவரே மேன்மையான காரியங்களை, இதை குறித்த ஆண்டவரே தெளிவை எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களை கைவிடாமல் நடத்துகிற ஆண்டவரே அந்த ஆச்சரியமான அனுபவத்துக்குள் இந்த நாள் எங்களை நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இது ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய ஸ்தோத்திரம் ஐயா அர்ப்பணிப்பை நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள உண்டாக்கட்டும். நீர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.